சிறப்பான நகராட்சி நிர்வாகத்துறை மற்றும் குடிநீர் வழங்கத்துறையினுடைய வளர்ச்சி மற்றும் ஆய்வுப் பணிகளுக்கான
ஒரு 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 நிமிஷம் எம்எல்ஏ, ஒரு நிமிஷம். ஏம்மா, தஞ்சாவூருக்கு மட்டும் இந்த நாலு வருஷத்தில் எழுநூற்றி எழுபத்தி நாலு கோடியே இருபத்தி ஒரு லட்சம் பணம் கொடுத்துருக்கோம் தஞ்சாவூருக்கு மட்டும். கும்பகோணத்துக்கு நூற்றி எழுபத்தாறு கோடியே நாலு லட்சம் கொடுத்துருக்கோம். பார்த்து ரெண்டுக்கு ஏ கொடுங்க.
வளர்ச்சி பணிகள் மற்றும் ஆய்வுக் கூட்டத்தினுடைய தலைவர் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை குடிநீர் வழங்கல் அமைச்சர் அவர்களே, மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களே, மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் அவர்களே, மாண்புமிகு பிற்படுத்தப்பட்ட துறையினுடைய நலத்துறையினுடைய அமைச்சர் அவர்களே, மாவட்ட ஆட்சியர் அவர்களே மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே மற்றும் உயர்த்த அரசினுடைய உயர்துறை நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய மணப்பாறை தொகுதியை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான ஒரு கோரிக்கை குடிநீர் வழங்கல் சம்பந்தமாக சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு அந்த எட்நூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு அந்த பணிகள் தொடங்கப்பட்டிருப்பதாக அறிகிறேன். அதை கொஞ்சம் விரைந்து.
இல்லை, மணப்பாறை ஏற்கனவே இருக்கிற பைப் லைனை சரி பண்ணுறதுக்காக நூறு கோடி ரூபா கிட்டத்தட்ட ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்ட திட்டம், பைப் லைனை சரி பண்ண சொல்லியிருக்கான். இப்போ புதுசாக மணப்பாறைக்குன்னு தனி கூட்டு குடிநீர் திட்டம், மணப்பாறை மா தொகுதி முழுவதும், மருங்காபுரி எல்லா தொகுதி முழுவதும் எண்ணூற்றம்பது கோடி போட்டது. நம்முடைய குளித்தலையை வழியாக வர்றதுனால குளித்தலையும் சேர்த்து ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபா கிட்டத்தட்ட திட்டங்கள் தீட்டப்பட்டது. அது ஏன் அது உடனடியாக பயன்பாட்டுக்கு வேலைக்கு வரல அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒன்றிய அரசு ஜல்ஜீவன் திட்டத்தை இருபத்தஞ்சோட முடிச்சிட்டாங்க. இப்போ தான் இருபத்தெட்டாம் தேதி இருபத்தெட்டாம் வருஷம் வரைக்கும் ஜல்ஜீவன் திட்டம் நீட்டிச்சிருக்கிறாங்க. இப்போ நம்முடைய சட்டமன்றத்தில் நம்முடைய அந்த குடிநீர் திட்டத்துக்கு மாண்பு முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று அதை கொண்டு வருவதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்படும்.
நன்றி நன்றி. மிக முக்கியமானது அது நிச்சயமாக நிறைவேற்றி தருவீர்கள் என்று நம்புகின்றேன். அடுத்ததாக நம்ம நகராட்சியினுடைய உள்ளார போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கிறது. புறவழிச்சாலை ஒன்று அமைக்க வேண்டும் என்பது நம்முடைய தேர்தல் அறிக்கையிலோட நம்ம சொன்னது. இன்னும் அது அந்த பணிகள் தொடங்கப்படாமலே இருக்கிறது.
மாவட்ட ஆட்சித்தலைவர் குறித்து அது என்னென்னு ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டோட பேசு, மாவட்ட ஆட்சித்தலைவர் பேசு.
Yes sir. No, yes sir.
ரைட்.
அடுத்ததாக மிக முக்கியமாக மணப்பாறை பேருந்து நிலையத்தில் கழிவறை சரியான முறையில் இல்லை. அதை நான் என்னுடைய ஃபண்டில் கட்டி கொடுத்து கூட அதை குடிநீர் சரியான முறையில் வழங்காமல், அந்த கழிவுநீருக்கான நீர் வழங்காமல் அது மூடப்பட்டு கிடக்கு, பயன்பாடு இல்லாமல் மக்கள் உட்காருவதற்கு கூட இருக்கை இல்லாத ஒரு நிலை நகராட்சியினுடைய அந்த மணப்பாறை பேருந்து நிலையத்தில் இருக்குது
இட நெருக்கடி அதிகம். புதுசாக அவங்க காலத்தில் அது கட்டப்பட்டது. நீங்கள் என்ன வேணுமோ அதை கூப்பிட்டு பார்க்க சொல்கிறாங்க. போய் இப்போ எங்கள் ஆர்டிஎம்ஐ ஆர்டிஎம்ஐ போய் பார்த்து வாங்க.
சார்.
அதை போய் பார்த்து என்ன உண்டோ என்ன பாருங்கள். இப்போ இன்ஜினியர் அதையும் போய் பார்த்து வாங்க. எம்எல்ஏ சொல்கிறத உடனடியாக பார்த்து லெட்டினுக்கு தண்ணி இல்லைங்கிறாங்க, அதை எப்படி கொடுக்கறதுக்கு ஏற்பாடை பண்ணுங்க பண்ணுங்க பாருங்கள்.
வணக்கம் வணக்கம் சார். சரி சார்.
அப்படின்னு.
மற்றபடி மற்ற கோரிக்கைகள்லாம் நான் மனுவாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடத்தில் சமர்ப்பித்துள்ளேன். நன்றி.